அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு தொ செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க.
தொண்ணூற்றி ஒரு சென்ட்டு.
இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்கால் அமைஞ்சிருக்குதுங்க. பழனியிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பழனி டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து ஒரு முந்நூறு மீட்ரு நானூறு மீட்ரு உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண்ணு தடை பேஸ்லேயும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் இது வந்து கூடிய சீக்கிரமே தார் ரோடு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கரெக்டான லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம்ங்க. பழனியிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் வருங்க. அதே நேரத்தில் கள்ளிமந்தயம்ங்க, அதாவது மதுரை டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் அந்த மாதிரி வருங்க. கள்ளிமந்தயம் அந்த ஏரியாவிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் வருங்க இந்த பூமிக்கு. அருமையான செம்மண் பூமிங்க. வடக்கு பார்த்த மாதிரி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க. மஞ்ச பஞ்சாயத்து மண் ரோடு பேஸுங்க. பண் மண் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது அடி அந்த மாதிரி வருங்க. ஃபுல்லாகவே மண் ரோடு பேஸுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான். க்ளீன் லேண்டுங்க, எல்லாமே க்ளீனாக இருக்குது. அருமையான செம்மண் நிலம். இந்த ஏரியா ஃபுல்லாக செம்மண் நிலம் தானுங்க. சின்ன பட்ஜெட்டுக்கு பூமி தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான இடமுங்க. வாஸ்துப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சின்னதாக ஃபார்ம் லேண்ட் போடுறதுக்கு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. அதாவது சின்னதாக கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை எல்லாம் போடுற மாதிரி ஃப்யூச்சரில் ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து நீங்கள் வாங்கலாம், தாராளமாக வாங்கலாங்க இந்த இடத்த. இது வந்து கிழமைக்கெல்லாம் அதிகமாகவே இருக்குதுங்க. அகலத்தை விட நீளம் வந்து கிழமைக்கெல்லாம் ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால் கோழி பண்ணையெல்லாம் போடுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. மினி பட்ஜெட்டில் இடம் வாங்கி நீங்கள் வந்து செட்டில் ஆகணும், பண்ணையெல்லாம் போடணும் அப்படின்னா இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தனியும் ஓரளவுக்கு ஆகக்கூடிய இடம் தானுங்க. சுற்றுப்புறமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே தென்னை தென்னை மரங்க இருக்குதுங்க. எல்லாம் விவசாய பூமி தான். அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. டோட்டல் ஏரியா தொண்ணூற்றி அஞ்சு சென்ட்டுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ரேட்டில் இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்மளுக்கு இந்த ஏரியா தொண்ணூத்தஞ்சு சென்ட் இருக்குதுங்க. அதில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம அளந்து காமிச்சிருவாங்க. அதுக்கு உண்டான பணத்தை செட்டில்மெண்ட் பண்ணால் போதும். விலை அப்படிங்கிறது நீங்கள் நேரடியாக லேண்டை வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா நேரடியாக லேண்ட் ஓனர்கிட்ட உட்காந்து ரேட்டு வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. இருபத்தி மூணு லட்சம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நம்ம உட்காந்து பேசும்போது ரேட்டு வந்து கம்மியாக இருக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குதுங்க. இந்த இடத்தோட கூடுதலான விவரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட இந்த நிலத்தோட விவரம் கூடுதலான விவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. நன்றி நன்றி வணக்கம் நண்பர்களே.